Hi friends, Kanchipuram bus ஸ்டாண்ட்லேருந்து வெறும் ஐந்தே கிலோமீட்டரில் இருக்கிற ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வீடும் ஒரே மாடல் தான் இருக்கும். நீங்கள் கேட்குற பெயிண்ட்டு அடித்து கொடுப்பாங்க, உங்களுக்கு பக்காவாக இருக்கும். இது காஞ்சிபுரத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா குருஷேத்ரா பப்ளிக் ஸ்கூல் பக்கத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான வீடு தான். வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்த ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டு கிட்ட அவங்க வேல்யூ வந்து பில்டிங் கட்டியிருக்காங்க. ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூமு, ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. இதான் கிச்சன் டைல்ஸ்லாம் போட்டு பக்காவாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு பெட்ரூமு, இது வந்து இன்னொரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமு. இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு பேஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹால் வந்து பார்த்திங்கனாக்கா டிவி ஸ்டாண்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து வெளியே போர்ட்டிகோல் வந்து பார்த்திங்கன்னா பைக்கு எல்லாமே நிற்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மேலே போய் நம்ம செக் பண்ணோம். மேலே வந்து ஸ்டெப்ஸு கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு போனீங்கன்னாக்கா பக்காவாக இருக்கும். ஒரு சூப்பரான பிளேஸில் தான் இருக்கிற ஒரு அமைதியான வீடு தான் இது. இதுக்கு ஒரு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது லட்சம் சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலும் தகவலுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கால் பண்ணுங்கள். மேலே ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க, இந்தியன் டாய்லெட், காமன் டாய்லெட் தான். ஒரு சூப்பரான பிளேஸ் தான், காஞ்சிபுரம் பக்கத்துலேயே இருக்குது. விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.